வாங்கி படிங்க. அங்கேயும் அயலகத்திலிருந்து வந்தவங்கன்றாங்க தமிழ்நாட்டில். சரி, இவன் தான் பொறுத்து சொல்றான், நம்ம சொந்த நாட்டுக்கு போனால் அவனும் நம்மள அப்படிதான் சொல்றான், அயலகத்திலிருந்து வந்தீங்க என்ன அவங்களோட உரிமையை கேட்கலாம். ஆனால் அசிங்கப்படுத்தாது, அவமானப்படுத்தாது. இதெல்லாம் ஒரு இனத்தினுடைய அத்திப்பட்டி காணா போச்சு காணா போச்சுங்களே, அது நம்ம படத்துல பார்த்தோம். நம்ம வாழும் பொழுது ஒரு இனத்தினுடைய வரலாறு மறைந்து விடும். அதனால ஒரு வரலாறு மனுஷனுக்கு சங்கீதம் தெரியாம இருக்கலாம், ஆனா இங்கீதம் தெரியாம மனுஷன் இருக்கவே கூடாது. ஆஹ் இன்னைக்கு சஜா நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டத்தோஸ்ரீயுடைய முயற்சியில நிறைய புதிய முகங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய முகங்கள் உங்களுக்கு தெரியாது. இது சார் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சொல்றது இது கடைசி தலைமுறை. நான் சொல்றேன், போற இடத்துல சொல்றேன், அறுபது வயசுக்கு மேலெல்லாம் இருக்கவங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். அறுபது வயசு கிட்ட கிட்ட வரவங்களாம் ஒரு தலைமுறை, முப்பது வருஷம், இது கடைசி தலைமுறை. நீங்க விரும்புறீங்களோ இல்லையோ, இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் நம்ம எல்லாம் காலி ஆயிரும். அப்படியே இருந்தா கூட பேச முடியுமா, நடக்க முடியுமா, எதுவுமே தெரியாது. ஒரு டினையல் சிண்ட்ரோம் நம்ம இருக்கிறோம். ஓ, நம்ம நூறு வருஷம் இருக்க போறோம், மகாதீர் வரலாம் அப்படிலாம் இல்லை. இது ஒரு கடைசி தலைமுறை. நம்ம இப்ப ஆணி வேர் ஒழுங்கா போடாம போனோம்னா அடுத்த தலைமுறை இவங்களாம் இருக்க மாட்டோம். ஓடி இருந்து சார் இன்னைக்கு நிகழ்ச்சியில் இந்த இளைஞர்களை பார்க்க ரொம்ப குறைவான இளைஞர்கள். அதாவது நம்ம சில விஷயங்கள் சொல்றது வந்து பழி சொல்றதுக்காக இல்லை, வழி சொல்றதுக்காக. ஏன்னா இது நம்ம நேசிக்கிற மொழி. மதம் வேணா இஸ்லாமா இருக்கலாம், ஆனா அங்க நீங்க வச்சிருக்க தமிழ் மொழி எல்லாருக்கும் பொதுவான மொழி. அவன் கிறிஸ்துவனா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், பௌத்தனா இருக்கட்டும், இந்த மொழி பொதுவான மொழி. இந்த மொழிக்கு சொந்தக்காரர்கள். அதுதான் நம்ம வழி நடந்துச்சு. இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத்தமிழ் எங்கள் மொழி அப்படின்னு. அப்ப டாக்டர் இக்பால் மலர் சொன்னாங்களே, இந்த நிகழ்ச்சி நம்ம சேர்ந்து எங்கே போய் தேட நடத்துது, இங்க இருக்கிற ஐம்பது பேத்தாலேயே அஞ்சு லட்சம் வெள்ளி போட்டு கூட செய்ய முடியும் நிகழ்ச்சி. அந்த அளவுக்கு சக்தி உள்ளவங்களா இருக்கு. ஆனால் நம்ம சரியா கொண்டு போகணும், சரியா கொண்டு போனோம், சரியா கொண்டு போனோம்னா தான் அடுத்த தலைமுறை. சார், இந்த Malaysia வில் தமிழுக்கு இஸ்லாமியர்கள் செய்த தொண்டே மறைஞ்சிக்கிட்டு வருது சார். எத்தனை இந்திய முஸ்லீம் இஸ்லாமியர்கள் முன்ஷி அப்துல்லாக்காக போராடுறோம். அவன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முன்ஷி அப்துல்லாவே மறைச்சிட்டான். எனக்கு தமிழ்நாட்டில் ஒருத்தர் எழுதியிருக்காரு புத்தகம் முன்ஷி, அதை வாங்கி படிங்க. அங்கேயும் அயலகத்திலிருந்து வந்தவங்கன்றாங்க தமிழ்நாட்டில். சரி, இவன் தான் பொறுத்து சொல்றான், நம்ம சொந்த நாட்டுக்கு போனால் அவனும் நம்மள அப்படிதான் சொல்றான், அயலகத்திலிருந்து வந்தீங்க என்ன அவங்களோட உரிமையை கேட்கலாம். ஆனால் அசிங்கப்படுத்தாது, அவமானப்படுத்தாது. இதெல்லாம் இன்னும் நடக்கும். இதை தாண்டி இந்த நாட்டில் வர்த்தகம் செய்வது ரெண்டே பேர் தான். ஒன்று இந்தியன் முஸ்லீமு, இன்னொன்று நகரத்தான். ஆனால் இந்த வரலாறுலாம் மறைஞ்சு இன்னொரு இருபது வருஷம் இப்போ நானே டத்தோ இக்பால் இந்த மாதிரி பழைய ஆளுங்கெல்லாம் போனதுக்கப்புறம் இதை பேசுறதுக்கு கூட ஆள் இருக்காது. இதுதான் உண்மை. ஒரு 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 இனத்தினுடைய அத்திப்பட்டி காணா போச்சு காணா போச்சுங்களே, அது நம்ம படத்துல பார்த்தோம். நம்ம வாழும் பொழுது ஒரு இனத்தினுடைய வரலாறு மறைந்து விடும். அதனால ஒரு வரலாறு இந்த நாட்டுக்கு ஒரு சில சமூகங்கள் போட்ட வர உழைப்பை வந்து மறந்துடக்கூடாது. இந்த இனம் வந்து இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்திருக்குடா வேலை செய்ய, இரநூறு வருஷத்துக்கு முன்னால் வந்திருக்கு வேலை செய்ய, இந்த உழைச்சிருக்கோம் அந்த நாட்டுக்காக, ஏன் எங்களை வந்து இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு.
கொண்டு வந்தான் சார் இந்துக்கள் அந்த நாட்டில், சவுத் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து என்ன செஞ்சான்? ரோடு இல்லை, தண்ணி இல்லை, எலக்ட்ரிசிட்டி இல்லை, கம்யூனிகேஷன் ஒன்றும் இல்லை. டத்தோ காட்டில் போய் விட்டுட்டான். அவனுக்கு வேலை மரம் வெட்டுறது. விடிய காலம் அஞ்சு மணிக்கு போய் மரம் வெட்டணும். அவனுக்கு எதுவுமே இல்லை. படிக்காத பாமரம், இரநூறு வருஷம் வளர்ச்சி இல்லாத ஒரு சமூகம், அன்சிவிலைஸ். அவன் காட்டுக்கு போகல என்ன செஞ்சான்? அந்த முன்னுக்கு வாசலில் ஒரு கோயிலை கட்டிட்டு முனீஸ்வரர் முத்தையா என்னை காப்பாற்றுற அப்படின்ட்டு அவன் பல்ல போய் மரம் வெட்டி அதான் வாழ்க்கையாக இருந்துச்சு. வெள்ளைக்காரன் பார்த்தா இந்த இடத்துக்கு மூணு விஷயம் தான் வேணும். மூணு டீ கொடுத்தா போதும், டெம்பிள், டெம்பிள் ஸ்கூல், தொழில் ஷாப் கொடுத்துட்டான். இப்படியே தான் ஓடிடுச்சு. தோட்டங்கள் துண்டாடப்படுச்சு. அந்த கோயிலை வாங்கணும்னு தோட்ட கோயிலை ஒன்றும் சரி அப்படியே விட்டுட்டான். இன்னைக்கு அதை வந்து ஆறாம் அது இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறான். நம்ம தாண்டி இப்போயா கொஞ்சம் பேர் பேசுறதுக்கு இருக்கும். இதை தாண்டி இன்னும் பிரச்சனை என்ன வரும் நமக்கு தெரியாது. ஆனால் இரு நம்ம இருக்கிற காலத்திலே அஸ்திவாரத்தை ஆழமாக போட்டு இளைஞர்களுக்கு விழிப்புணர்ச்சி, சிந்திக்கக்கூடிய சக்தி, குறிப்பாக தன்னுடைய வரலாறு என்ன அப்படின்னு தெரியக்கூடிய ஒரு இனமாக வரலாறு மறக்கக்கூடாது. எது வேணாலும் மாறலாம். We shouldn't forget our roots. அதை செஞ்ச வந்து நமக்கு நிறைய இன்னைக்கு நமக்கு நிலைமை நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. நம்மளால் செய்ய முடியும், செய்யக்கூடிய சக்தி இருக்குது. அதை செஞ்சோம்னா அடுத்த தலைமுறைக்கு சரியா இருக்கும். அதனால மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சிங்கப்பூர் அத்தா எங்களோட ஜாயின் பண்ணிக்குவாங்க, அதை பற்றி கவலைப்பட வேணாம். அடுத்த பத்தாவது மாநாடை நாங்கள் நடத்துகிறோம். தலைவராக எங்களுடைய டத்தோஸ்ரீ முகமது இக்பால் அவர் தான் தலைவராக இருப்போம். நாங்களாம் அவரோட சேர்ந்து இந்த மாநாடை செய்கிறோம். ஒரு மாநாடு எப்படி இருக்கணும்ன்ட்டு நாங்கள் செஞ்சு காட்டுறோம். அதனால் டத்தோ சொன்ன மாதிரி அது வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்த வருஷம் இவங்க எல்லாம் தேர்தலில் பிஸி ஆயிடுவாங்க. அதனால தேர்தல் முடிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு ஒத்திகையாக டத்தோ நம்மக்கிட்ட இருக்க ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்கு அந்த ஒற்றுமையாக இந்த வருஷம் நான் ரொம்ப அனிப்பாக்கிட்டே பேசுகிறேன், உங்கள்கிட்ட பேசுகிறேன்னாரு. இந்த நாகூர் அனிப்பாவோட நூற்றாண்டு விழா ஒழுங்காக நடக்கலை. இவங்க ஈப்போல பண்ணாங்க, ஒரு சின்ன அளவில் பண்ணாங்க. ஒரு மனுஷன் நூறு ஆண்டு காலமாக இன்னைக்கு போனோம், இன்னைக்கு நம்ம வழிநடுக்க போனதெல்லாம் எல்லா இடத்துலையும் அவர் நாகூர் அனிப்பா பாட்டு தான். ஒரு சின்ன அளவில் முடிக்க வேண்டிய மனிதர் கிடையாது. அதனால நம்ம எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய அளவில் முடிந்தால் இந்த ஆண்டு நாகூர் அனிப்பாவுடைய நூற்றாண்டு விழாவை தமிழ்நாட்டில் செய்ததை விட இன்னும் உயர முறையில் செய்யணும் அப்படின்னு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இதெல்லாம் நம்ம ஒழுங்காக செய்யலைன்னு அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஒரு தவறான வியாக்கியம் விட்டுருப்போம். நான் சொல்கிறேன், இரநூறு வருஷம் எங்கள் இதுன்ட்டு அவன் என்னை திட்டுறான். முதல் தமிழ் ஸ்கூல் இன் பினாங், பினாங்கில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். முதல் தமிழ் ஸ்கூலில் தமிழ் வகுப்பு பினாங்கில் தான் இரநூறு வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பித்தான். Tamil education started in Penang two hundred years ago. இரநூறு வருஷத்துக்கு முன்னால் பினாங் ப்ரீ ஸ்கூலில் தமிழ் எடுகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. It's not Tamil school, Tamil education they started first. அந்த தமிழ் எடுகேஷன் ஸ்டார்ட் பண்ணி அந்த டிமாண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் they felt there is a need for Tamil school.
அப்போ அந்த தமிழ் எடுக்கேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா தமிழங்க எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருப்பான். அது தமிழராக இருக்கலாம், இந்திய முஸ்லீம், ஒருவேளை ஆஹ், வியாபாரம் செய்ய வந்த இந்திய முஸ்லீமாக கூட இருக்கலாம். ஆனால் தமிழ் கல்வி இந்த நாட்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதே அரசாங்கம் தாங்க. இதே அரசாங்கம் தான் இருநூறு ஆண்டுகள் தமிழ் கல்வின்ற பெரிய விழாவை நடத்திக்கிருந்தாங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நஜீப் இருக்காங்கல்ல. அந்த மாதிரி நிறைய நம்ம இதெல்லாம் ஒழுங்காக பதிவு செய்யணும் அப்படின்னா ஆஹ், வரலாற்றின் பக்கங்களிலிருந்து நம்ம காணாம போயிடும்.